ஹாய், நம்ம இந்த கிளாஸில் ட்ரேசிங் மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இதுதான் உங்களுக்கு வந்து ட்ரேசிங் பேப்பர். நான் போன கிளாஸில் சொன்னேன்னு ட்ரேசிங் மெத்தட் எப்படி பண்ணணும், ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு நம்ம ட்ரேசிங் பண்ண போகிறோம். அதனால் இந்த ட்ரேசிங் மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் ட்ரேசிங் பேப்பர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கார்பன் பேப்பர், இந்த நேம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த நேமில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒயிட் கலரில் கார்பன் பேப்பர். இது வந்து இது வந்து எல்லோ கலரில் கார்பன். இதில் வந்து எல்லோ எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒயிட் கிளாத்தில் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து ஒயிட் கிளாத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இதுலேயே நம்ம அந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், இந்த ஒயிட் இருக்குல்ல, இந்த ஒயிட் வந்து நம்ம கலர் கிளாத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதனால் இது ரெண்டுத்துலேயும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி ட்ரேசிங் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நிறைய டைப்பு ட்ரேசிங் மெத்தட் நிறையா இருக்குது. அதில் நம்ம இப்போ இப்போ பேப்பர் காப்பின்னு அந்த ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அது போய் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பேப்பர் காப்பிங்கிற ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து பிக்சர் ஒன்று நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? நான் அதை நான் எடுத்துக்கிறேன். இந்த இருக்குது பாருங்களா, இந்த இமேஜ் வந்து நான் இப்போ எடுத்துக்கிறேன். இதில் இப்படி காட்டும். இது நீங்கள் ஓகே I got இட்னு கொடுத்துக்கோங்க. ஐ இதுதான் இப்படி தான் இருக்கும். இப்போது ஆப்குள்ளே போனோடனே நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜூமிங் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்துக்கிட்டு ஜூமிங் பண்ணிவிட்டு இந்த மேலே ஒரு லாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த லாக் இதை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ லாக் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் த லைட்டாக இது பண்ணி பார்த்தீங்கன்னா நகரவே நகராது. இதுதான் இப்போ இதை வந்து நான் எப்படி ட்ரேசிங் பேப்பரில் வந்து நான் வந்து ட்ரேசிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் எனக்கு தேவையான பீஸ் வந்து நான் அதில் எடுத்துக்கிறேன். ஒரு பக்கத்தில் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நான் ஏதாவது கொஞ்சம் கனமான பொருளை அந்த பேப்பர் வந்து நகராமல் இருக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு கனமான பொருளை நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதில் வந்து நான் இப்போ ட்ரேசிங் பண்ண போகிறேன். கரெக்டாக கையை பிடிச்சிக்கோங்க. நல்லா கையை அதை பிடிச்சி பிடிச்சிட்டு இப்போ கரெக்டாக அதே அந்த பிக்சர்லேயே கரெக்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேங்கிறத நல்லா கவனிங்க. கரெக்டாக அந்த ஷேப்லேயே கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் ஆகாமல் நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. இதிலே நீங்கள் பிரிண்ட் பிரிண்ட் அவுட்டில் வந்து நீங்கள் ட்ரேசிங் பண்ணுறீங்க, நான் இந்த இமேஜ் ஒன்றை வந்து நீங்கள் பிரிண்டரஸ்ட் ஆப்பில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரேசிங் பண்ணிக்கலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடு. அது வந்து அதுவும் ஈஸி தான். இது நம்ம வந்து இந்த இந்த பிக்சரை பார்த்து அதை வந்து மேலே வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணுறோம்ல, அதுவே சேம் வந்து அது உங்களுக்கு எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வர ட்ரா பண்ணுறோம்ல, இது ட்ரா பண்ணுறது இல்லாமலேயும் நீங்கள் பிரிண்ட் அவுட்டாக எடுத்துகிட்டு அதையும் நீங்கள் வந்து கிளாத் மேலே ட்ரே ட்ரேசிங் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் இப்படியும் பண்ணிக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் மூலமாக நீங்கள் எடுத்து செய்யணுனாலும் நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். கரெக்டாக அதிலையே நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட கிளாஸை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் கிளாஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கலாம். நம்மளோட கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதிலே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கூட நகராமல் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த நாலு இட நாலு அந்த சுற்றி இருக்குல்ல, அந்த சுற்றி இடத்துலையும் நீங்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் கனமான பொருளை வச்சுட்டு கொஞ்சம் கூட அசையாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ நான் ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணதுக்கப்புறம் இதை நான் எப்படி கிளாத்தில் வந்து ட்ரேசிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நான் ரெண்டு கலர் பேப்பர் சொன்னேன்னே, இதில் எல்லோ கலர் கார்பன் பேப்பர் இருக்குல்ல, இது வந்து ஒயிட் கிளாத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன்னே, அதை வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ நான் கிளாத்தை கீழே போட்டிருக்கேன், அதுக்கும் மேலே வந்து கார்பன் பேப்பர் வச்சுருக்கேன். அதுக்கும் மேலே நான் அந்த ஆப்பில் நான் ட்ரேசிங் பண்ணி ட்ரா பண்ணி எடுத்திருந்தேனே அதை நான் இப்போ எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாலு பக்கமும் ஏதாவது கொஞ்சம் கனமான பொருள் வச்சாலும் வைங்க. நானாக நான் எதுவுமே வைக்கல. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பிகினர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இது பண்ணாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் நாலு பொருளை மே மேலே ஏதாவது ஒரு கனமான பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரேசிங் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு ப்ளூ கலர் பென் எடுத்து நான் அது மேலேயே ட்ரேசிங் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம எந்த பக்கம் பண்ணியிருக்கோம் எந்த பக்கம் பண்ணாமல் விட்டுருக்கோங்கிறது நமக்கும் தெரியும். சில பேர் பென்சில்லையும் பண்ணுவாங்க, நீங்கள் எது பண்ணாலும் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம பண்ண மேலேயே கரெக்டாக பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கூட நகராமல் பார்த்துக்கோங்க. இதே சேம் மெத்தட் தான் நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன டிசைனாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இதே நீங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்துக்கோங்க. கரெக்டாக எங்கெங்கெல்லாம் போட்டுக்கோங்கிறதையும் ஒரு வாட்டி கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் ட்ரேசிங் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ தெரியுதா? நம்ம ட்ரேசிங் பண்ணது அப்படியே அழகாக வந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட எந்த கரெப்ஷனும் இல்லாமல். இப்படி தான் வந்து கிளாத்தில் ட்ரேசிங் பண்ணுறது. இதுவே கலர் கிளாத்தாக இருந்தால் white colour carbon paper use பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ப்ளூ கலரில் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப கிளாத்தில் வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடும். அதனால் இந்த ரெண்டு இது மட்டும் எப்போதுமே ஆரிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ட்ரேசிங் பண்ணுறதா இருந்தால். இப்போ நம்ம இந்த ட்ரேசிங் பண்ணிட்டோமா, இப்படி தான் வந்து நம்ம வந்து ட்ரேசிங் பண்ணுறது. ஓகேவா? இதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? இன்னும் இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் ஆரி கிளாஸில் என்னென்ன டவுட் இருக்கோ அதை வந்து கமெண்ட்டில் கேளுங்க, அதை நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நம்ம கிளாஸில் சேர விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.